GST வரி குறைக்கப்பட்டுள்ளதால் பல பொருட்களின் விலை குறைந்துள்ளது. இந்நிலையில் முதலில் மக்கள் எந்த பொருட்களை வாங்க ஆர்வம் காட்டுகின்றனர், அவர்களின் தேர்வு ஆன்லைனா அல்லது கடைகளா என்பது குறித்த எமது செய்தியாளர்கள் மக்களுடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஆன்லைனில் ஆஃபருங்களை பண்டிகை காலங்களில் வாரி வழங்குறாங்க. இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்களா, ஆன்லைனில் வாங்கல கடையில் வாங்குங்களா?
கடையில் தான்.
என்ன காரணம்?
கடையில் வாங்குறதுனால, ஆன்லைனில் வாங்குறதால கடையில் இது வியாபாரம் பாதிக்குது சார். அது முக்கிய காரணம் ஃபஸ்ட்டு. அதனால வந்து கடையில் வாங்குறது பெஸ்ட்டு. எல்லா மக்களுக்கும் அதை நம்ம சொல்லிக்கிற விரும்புகிறோம் சார். கடையில் வாங்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம பார்த்து எடுத்துட்டோம்னா நம்ம கூட கடையில் திருப்பி ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
ஜிஎஸ்டி வரியை குறைச்சிருக்காங்க. இப்போ முதல் முதல்ல நீங்கள் என்ன வாங்குறது பிளான் பண்ணிருக்கீங்க?
கார் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கார் வாங்கினா 1 லட்சம் அளவுக்கு குறையுது. அதனால் கார் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். மத்திய சர்க்கார் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஜிஎஸ்டி குறைச்சதால எல்லாம் நல்லதாக தெரியுது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்குது மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு.
நம்ம பண்டிகை கால ஆஃபராக வந்து நிறைய ஆன்லைனில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வாங்கணும், ஏதாவது பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஆன்லைனில் வாங்குறதுக்கு முற்படுவீங்களா, இல்லை கடையில் போய் வாங்க முற்படுவீங்களா?
கடையில் தான் வாங்க முற்படுவோம். ஏன்னா அதனுடைய தரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ மற்ற இது விலைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், பொருள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். திருப்பி நம்ம திருப்பி கொடுக்கணும், எதுனா ஆஃபர் பண்ணோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வந்து இப்போ குறைச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் முத முத என்ன பொருள் வாங்க போறீங்க?
டீ கடை இந்த மாதிரி சில்லறை வியாபாரம் செய்கிற ஒரு ஸ்தாபனம் வச்சுருக்கேன். இந்த ஜிஎஸ்டியால் அதை குறைச்சிருக்கிறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஆனால் இது அடித்தட்டு மக்களுக்கு இது பயனளிக்குமா அப்படின்னு கேட்டால் இதை பயனளிக்க விட மாட்டாங்க கார்ப்பரேட் நிறுவனங்கள். அவங்களுடைய பொருட்களுடைய தன்மையை மாற்றி, அதாவது இன்றைக்கி இருக்கிற ஒரு 70 கிராம் பொருளை திரும்ப 80 கிராம் 90 கிராம் ஆக்கி அதே விலைக்கு தான் விற்க பார்ப்பாங்க. அவங்க வியாபாரம், அவங்களுடைய பொருட்கள் வியாபாரம் நல்லாயிருக்கும். மக்களுக்கு இதனோட பொருளாதார பலன் கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மின்னு தான் நான் கருதுறேன். ஆன்லைன் இந்த மாதிரி வர்த்தகத்தில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. சில்லறை வணிகத்திலே நான் மொத்தமாக எதாக இருந்தாலும் என்னுடைய உள்ளூர் வியாபாரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் அங்கே தான் வாங்குவேன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.